அபினவ் உனக்கு உயிரோட வேணும்னா இப்போ நீ நேரா அபினவ் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற நாற்பதாவது ஃப்ளோருக்கு வந்துரு. அப்படி வந்தா மட்டும்தான் நீ அபினவை உயிரோட பார்க்க முடியும், இல்லனா என்று சொன்னவாறே அந்த ஃபோன் கட்டானது. உடனே விக்ரம் சிறிது பதட்டமாக கால் டாக்ஸி டிரைவரிடம், driver Abhinav group of industry போ சீக்கிரம் என்று அவசரமாக சொன்னான். அதே சமயம் இங்கே விக்ரமிடம் பேசிய பின் லிசா அங்கிருந்து நேராக அவனின் தாத்தா ஆதித்யாவின் ரூமுக்குள் நுழைகிறாள். தாத்துக்குட்டி, நீங்க சரியாகிட்டீங்களா? என்னால நம்பவே முடியல. எனக்கு இப்போ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா தாத்தா குட்டி என்று சொல்லி அவரை பின்னிருந்து அணைத்தவாறு அவரது கன்னத்தில் முத்தமிட்டாள் லிசா. லிசாவை பார்த்ததில் மிகவும் சந்தோஷம் அடைந்த ஆதித்யா அவளது தலையை ஆசையாக தடவி கொடுத்து அவள் நெற்றியில் முத்தமிட்டார். வாமா லிசா கண்ணு, இந்த தாத்தாவை பார்க்காம உன்னால இருக்க முடியாதுன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் என்று சொல்லி அவளிடம் சந்தோஷமாக சிரித்து பேச ஆரம்பித்தார். தாத்துக்குட்டி, ஃபர்ஸ்ட் நான் கேட்டதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. நேத்து வரைக்கும் கண்ணே முழிக்காம படுத்து கிடந்தவங்க இன்னைக்கு திடீர்னு இவ்வளோ எனர்ஜெட்டிக்கா எந்திரிச்சு நின்று ஜன்னல் வழியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அதுவும் யாரோடைய ஹெல்ப்பும் இல்லாம. It's amazing. கண்டிப்பா உங்களை கியூர் பண்ண டாக்டர் ரொம்ப பெரிய எக்ஸ்பர்ட்டா தான் இருக்கணும் தாத்துக்குட்டி. யாரு உங்களுடைய இந்த மாற்றத்துக்கு காரணம் என்று லிசா அவர் கன்னத்தை பிடித்து கிள்ளி முத்தமிட்டவாறு கேட்டாள். என்னை சரி பண்ணது வேற யாரும் இல்ல, உன்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு தான். உனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சன். உனக்கு விக்ரம் ஞாபகம் இருக்குதா? என்னோட பேரன் அவன்தான். யாருன்னு ஞாபகம் வந்துருச்சா நான் சொன்ன அந்த விக்ரம் என்று கேட்க லிசாவின் மனதிற்குள் ஒரு இனம் புரியாத சந்தோஷம் பரவியது. உண்மையாகவே அது யார் என்று அவளுக்கு சரியாக ஞாபகத்திற்கு வரவில்லை. ஆனால் அந்த விக்ரம் என்ற பெயர் மட்டும் அவள் மனதிற்குள் ஞாபகத்தில் இருந்தது. சிறு வயதில் அந்த பெயர் தனக்கு மிகவும் நெருக்கமான பெயர் என்பதை அவளால் மிக நன்றாகவே உணர முடிந்தது. தாத்தா குட்டி, என்னால நீங்க சொல்ற எந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகத்துக்கு கொண்டு வர முடியல. பட் அந்த விக்ரம் என்ற பெயர் மட்டும் என் மனசுக்குள்ள நல்லா ஃபீல் ஆகுது. கண்டிப்பா அவரு நீங்க சொல்ற மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸான ஒரு ஆளு தான். எனக்கு இப்பவே விக்ரம பார்க்கணும் போல இருக்கு. நீங்க அவரை வர சொல்றீங்களா என்று கேட்க, இல்லம்மா, அவன் இப்பதான் என்னை வந்து பார்த்துட்டு போனான். ஏதோ ஒரு வேலை இருக்குதான். கண்டிப்பா அவனே மறுபடியும் நம்ம கிட்ட வருவான். கடவுள் கண்டிப்பா அவனை நம்ம கூட மறுபடியும் இருக்க வைப்பாரு என்று அவர் கவலை நிறைந்த முகத்துடன் சொன்னார். அவரது கண்களும் மனமும் தன் ஆசை பேரன் விக்ரமை மீண்டும் பார்க்க வேண்டும் என்று ஏங்கி தவித்தது. பின் லிசா அவரிடம், தாத்தா குட்டி, உங்க உடம்பு இப்பதான் கியூர் ஆயிருக்கு. அதனால உங்களுக்கு இன்னும் நிறைய ரெஸ்ட் தேவை. ஸோ நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்லையே கொஞ்ச நாளைக்கு இருங்க, வெளியே எங்கேயும் வர வேண்டாம் ஆ? என்று மிகவும் அக்கறையுடன் சொன்னாள். ஆனால் அவளது மனதிற்குள் வேறு ஒரு எண்ணம் இருந்தது.
லிசாவிற்கு ஆதித்யா குடும்பம் பற்றிய அனைத்து விஷயங்களும் மிக நன்றாகவே தெரியும். இப்பொழுது ஆதித்யா குடும்பம் முழுவதும் அழிந்து விட்டது என்பது வரை. ஆனால் அவளோ அதை தன் தாத்தாவிடம் வெளிக்காட்டி அவரது மனதை காயப்படுத்த வேண்டாம், அவர் சிறிது நாட்கள் இங்கேயே ஹாஸ்பிட்டலில் இருப்பதுதான் நல்லது என்று நினைத்தவள் இதை பற்றி எதையும் பேசாமல் அவருடன் அவர் உடல் நலத்தில் மட்டும் அக்கறை கொண்டவளாய் சந்தோஷமாக சிரித்து பேச ஆரம்பித்தாள். என்ன லிசா கண்ணு, உன்னோட தாத்தாவுக்கு எந்த இருந்தது. தாத்தாவின் ஒரே சந்திப்பிலேயே அவர் மனதை கொள்ளையடித்த அந்த விக்ரம் யார், அவனை பார்க்க வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவளுக்கு தெரியவில்லை தான் சந்தித்த ஒயிட் ஷர்ட் தான் அந்த விக்ரம் என்று. அதே சமயம் இங்கே அபினவை காப்பாற்றுவதற்காக வந்த விக்ரம் நேராக நாற்பதாவது மாடியை நோக்கி சென்றான். அந்த கம்பெனியை சுற்றி இப்பொழுது யாருமே இல்லை. காய்ந்த இலைகள் மட்டுமே ரோட்டில் ஆங்காங்கே காற்றில் பறந்து கொண்டு இருந்தது. சுட்டெரிக்கும் வெயிலில் தன் உடல் முழுவதும் இரத்தக்கரை படிந்தவாறு மிக நீளமான இரும்பு கம்பியில் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தான் அபினவ். அவன் டாக்ஸியிலிருந்து உள்ளே நுழைய போன சமயம் நாற்பதாவது மாடியில் இருந்த ஒருவன் டெலஸ்கோப் மூலம் விக்ரமை கவனித்தான். கரெக்டாக அவன் ஒரு படியில் ஏறும் சமயம் அவனை பார்த்து ஷூட் செய்ய அந்த புல்லட் நேராக விக்ரம் தலையை நோக்கி சென்றது. ஆனால் அதற்குள் காற்று அந்த புல்லட்டை திசை திருப்பி அவனுக்கு பின்னால் இருந்த படிக்கட்டில் மீது சென்று விழுந்தது. எங்கே அவன் செத்து விட்டானோ என்று சந்தோஷமான ஆர்வத்தில் டெலஸ்கோப் மூலம் மீண்டும் விக்ரமை பார்க்க, விக்ரம் அப்பொழுதும் கம்பீரமான தோற்றத்தோடு மேலே வேகமாக நடந்து வந்து கொண்டிருந்தான். அண்ணா, நான் ஷூட் பண்ணது மிஸ் ஆயிடுச்சுனா என்று தலை குனிந்தவாறு சொல்ல லெனின் கோபத்தில் அவன் கன்னத்தில் பலார் என்று ஓங்கி அறைந்தான். அடச்சி உன்னையெல்லாம் என்று சொல்லி அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்தவன், நீ கொஞ்ச நாளாவே பொண்ணுங்களோட சேர்ந்து ஊர் சுத்திக்கிட்டு இருக்கப்பவே எனக்கு உன் மேல சந்தேகம் வந்துச்சு. டே எச்ச நாய, இப்பெல்லாம் உன்னோட புத்தி ஃபுல்லா பொண்ணுங்க மேல மட்டும்தான் இருக்குது. இந்த கன் ஷூட்டை நீ சுத்தமா மறந்துட்ட. எனக்கு இப்ப வர்ற கோபத்துக்கு உன்னை கொன்றுவேன். ஆனா நீ என் குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவனா போயிட்ட. அதனால நான் உனக்கு இன்னொரு சான்ஸ் தரேன். அவனை மறுபடியும் கொன்னு தீக்கிற வழியை பாரு என்று மிரட்டலாக சொன்னான் லெனின். கண்டிப்பாண்ணா, நீங்க எனக்கு இப்ப கொடுத்திருக்க இந்த சான்ஸை மிஸ் பண்ணவே மாட்டேன் என்று சொன்னவன் தனது அருகில் இருந்த சிசிடிவி ஆளிடம், என்ன அவன் எங்க வந்துட்டு இருக்கான், உனக்கு தெரியுதா இல்லையா என்று கேட்டான். தோ சார், அவன் நாற்பதாவது ஃப்ளோர் கிட்ட வந்துட்டான், இப்ப கரெக்டா உள்ள வரான், வரப்போறான் என்று அந்த ஆள் சொன்னதும் தனக்கு பின்னால் இருந்த மூன்று பேருக்கு சிக்னல் கொடுத்த ஜீவா அவர்களை தன் பக்கம் வர சொன்னான். ஆனால் அவர்கள் யாரும் எதிர்பாராதது போல சூறாவளி காற்று போல் உள்ளே நுழைந்த விக்ரம் ஏற்கனவே அங்கு நடந்து கொண்டிருந்ததை பார்த்தவன் போல் அவர்கள் நான்கு பேரையும் ஒரே அடியில் அடித்து தூக்கினான். இது எதையுமே எதிர்பாராதவர்கள் அங்கும் இங்குமாக பத்தடி தூரம் பறந்து போய் விழுந்தனர். இது எப்படி நடந்தது என்று அவர்கள் புரியாமல் முழித்தனர். இவர்கள் அனைவருமே அடி வாங்கியதை பார்த்ததில் லெனினுக்கு அத்தனை ஒரு கோபம். உங்களெல்லாம் நான் எதுக்கு தான் கூட வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியல. நீங்க எல்லாம் கன் எக்ஸ்பர்ட் பர்சன் வேற, பேரு வேற. இதை நம்பி உங்களுக்கு நான் எல்லாருக்கும் தரதை விட நாலு மடங்கு சம்பளம் கூட தந்து என் காசை நானே கரியாக்கிட்டு இருக்கேன். மரியாதையை நீங்களே இந்த மாடியிலிருந்து குதிச்சு செத்து போயிருங்க. இல்ல எனக்கு கோபம் வந்துச்சுன்னா என் கன்ல இருக்க எல்லா புல்லட்டையும் உங்க தலைக்குள்ளேயும் நெஞ்சுக்குள்ளேயும் இறக்கிடுவேன். மரியாதையா தள்ளி போங்கடா என்று சொன்னவன் இப்பொழுது நேராக விக்ரமை நோக்கி சென்றான். அவன் வைத்திருந்த கன் மிகவும் ஸ்பெஷலானது. அதை நினைத்து சிரித்து கொண்டே அந்த கன்னை முத்தமிட்டவாறு அவன் அருகில் சென்றவன் அந்த கன்னில் புல்லட்டை லோட் செய்து அவன் நெஞ்சை நோக்கி குறிவைத்து புல்லட்டை அவன் மீது பாய்ச்சினான். புல்லட் சரியாக அவனை நெருங்கும் சமயம் அதிலிருந்து விலகி கொள்ள அவனுக்கு பின்னால் இருந்த கண்ணாடி மீது அந்த புல்லட் பாய்கிறது. அதில் அந்த கண்ணாடி சுக்கு நூறாக நொறுங்கி அங்கும் இங்குமாக தெரித்தாலும் அதிலும் ஒரு துகள் கூட விக்ரம் மீது படாதவாறு அங்கும் இங்குமாக தாவி தப்பிக்கிறான். யாருடா இவன்? நான் ஷூட் பண்ண புல்லட்ல இருந்து எஸ்கேப்பு, இப்ப லெனின் அண்ணா ஷூட் பண்ண புல்லட்ல இருந்தும் எஸ்கேப்பு. அட்லீஸ்ட் அந்த கண்ணாடி பீஸாச்சும் மேல படும்னு நினைச்சா அவன் அதிலிருந்தும் எஸ்கேப் ஆயிட்டான். எப்படிடா என்று ஜீவா தன் அருகே இருந்தவனிடம் முணுமுணுக்க அது விக்ரம் காதிலும் விழுந்தது. தம்பி, அதுக்கெல்லாம் ஒரு முக லட்சணம் வேணும்பா. உனக்கு அந்த கொடுப்பனை இல்ல, ஆனா என்கிட்ட அந்த கொடுப்பனை இருக்கு என்று சொல்ல, இங்கே அவன் ஜீவாவுடன் பேசிக் கொண்டிருக்கும் போது அதை தனக்கு சாதகமாக்கி கொண்டு அவனை பின்னிருந்து கம்பியால் தாக்க ஓடி வந்தான் லெனின். விக்ரம் அவன் கண்களுக்கு பறந்து பாயும் சிங்கம் போல தெரிந்தான். யோ, யார்யா நீ? இந்த அடி பின்னி எடுக்கிற? கடவுளே, தயவு செஞ்சு என்ன விட்டுரு, உனக்கு கோடி புண்ணியமா போகும் என்று லெனின் விக்ரமிடம் கெஞ்ச ஆரம்பித்தான். எப்பா, புல்லு அரிக்குது. இங்க பாரு, எனக்கு இப்போதைக்கு உன்னை கொல்லணும்னு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. அதனால நீ பொழைக்க என்ன கடவுளாக்காத, அப்புறம் நிஜமாவே நான் உனக்கு யமனாகிடுவேன் என்று சொன்னவாறு அவன் தலையில் ஓங்கி தட்டியவன் நேராக அங்கே கம்பியில் தொங்கவிடப்பட்டிருந்த அபினவ் அருகில் சென்று சுற்றி இருந்த கயிறுகளை அறுத்து அவனை மெதுவாக கீழே இறக்கினான். விக்ரம், நீ வந்து கண்டிப்பா என்னை காப்பாத்துவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் உதவி எனக்கு எப்பொழுதும் கிடைச்சிக்கிட்டே இருக்குது. என் கடன் உன்கிட்ட அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு என்று சொன்ன அபினவ் விக்ரமின் தோள்களை ஒரு ஆதரவுக்காக பிடித்து கொண்டு தான் உயிர் பிழைத்து விட்டோம் என்ற சந்தோஷத்தில் ஆழ்ந்த மூச்சு இழுத்தான். இங்க பாருங்க அபி, இதுக்கு மேல இங்க இருக்க கூட்டம் உங்க பொறுப்பு. இவங்க கிட்ட இருந்து எந்த அளவுக்கு உண்மையை வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்குங்க என்று அவன் சொல்ல, நிச்சயமா விக்ரம், நான் இவங்க வாயை திறக்க வைக்கிறேன், நமக்கு தேவையான உண்மையை வாங்குறேன் என்று சொன்ன அபினவின் முகம் கோபத்தால் சிவந்திருந்தது. விக்ரம் சொன்ன வேலையை சிறப்பாக முடித்த சந்தோஷத்தில் அவனிடம் வந்த அபினவ், விக்ரம், நான் கரண்ட் சேர் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணதில்ல, அவனுங்க ரெட்டி குடும்பத்தை பத்தி நிறைய விஷயத்தை உளறி கொட்டுனானுங்க என்றான் அபினவ். என்ன சொன்னானுங்க என்று விக்ரம் மிக தீவிரமாக கேட்டான். விக்ரம், இந்த எல்லாருமே ரெட்டி குடும்பத்தோட உளவாளிங்க. அது மட்டும் இல்லாம அவங்க யாரையாவது தீர்த்து கட்டணும் அப்படின்னாலோ இல்ல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னாலோ அது எல்லாத்தையும் டீல் பண்றது இந்த கூட்டம் தான். இதுல லெனின்னு ஒருத்தர் இருந்தான் இல்லையா, அவன் தான் இவங்க எல்லாருக்கும் லீடர். அபினவ் கிட்டத்தட்ட தனக்கு தெரிந்த அனைத்தையும் சொல்லியிருந்தார். பின் விக்ரம் அவரிடம், ரெட்டி குடும்பத்தை பத்தி மேற்கொண்டு ஏதாவது தகவல் என்று கேட்க அபினவ் ஒரு கணம் நிறுத்திவிட்டு, ஆமா விக்ரம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த ரெட்டி குடும்பத்துக்கு பின்னாடி ரொம்ப சக்தி வாய்ந்த யாரோ ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொன்னான். ஆனா அவனுக்கு அந்த ஆள் யாருன்னு சரியா தெரியாதான். அந்த ஆளை பத்தி தெரிஞ்சது இந்த அனுராதாவும் ராகவும் மட்டும்தானா. இவங்க ரெண்டு பேரும் தான் எங்க போனாலும் ஒன்னா போவாங்க. அடிக்கடி இந்த மாதிரி எங்கேயாவது போய் யாரையோ மீட் பண்ணிட்டு வருவாங்களாம். இதுல இன்னொரு ஸ்பெஷல் நியூஸ் என்னன்னா, நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரு விஷயமா வெளியூர் போறாங்களாம். ரொம்ப நல்லது என்று தலையை ஆட்டினான் விக்ரம். அதன் பின் ஏதோ யோசித்தவன், இங்க பாருங்க அபினவ், நாளைக்கு எட்டு மணி வரைக்கும் நீங்க வெளியவே வர வேணாம், இங்கேயே இருங்க என்று சொன்னவன் தனது அடுத்த கட்ட பிளான் பற்றி அபினவ்விடம் சொன்னான். அவர் என்ன செய்ய வேண்டும் என்றும் மிக தெளிவாக சொன்னான். ஓகே விக்ரம், நீங்க சொன்ன மாதிரியே நான் எல்லா விஷயத்தையும் பக்காவா பண்ணிடுறேன். விக்ரம், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். அது என்னன்னா, நான் உங்களுக்கு நிறையவே கடன் பட்டுட்டேன். நீங்க என்னோட உயிரை ரெண்டு தடவை காப்பாத்திருக்கீங்க. அப்படிப்பட்ட இந்த உயிர் எப்பவுமே உங்க கூட இருக்கணும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல விக்ரம் அபினவை புரியாத பார்வை ஒன்று பார்த்தான். விக்ரம், நான் என்னுடைய லைஃப் ஃபுல்லா உங்களோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசைப்படுறேன். என்னை உங்க கூட சேர்த்துக்கிறீங்களா என்று கேட்க சிறிது யோசித்த விக்ரம், ஓகே அபினவ், நீ கண்டிப்பா பாம்பேல வணிகத்துறையில ரொம்ப பெரிய ஆளா வர்றதுக்கான வழியை நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சொல்றதை மட்டும் நீங்க பண்ணா போதும் என்று சொன்னவன் அங்கிருந்து கிளம்பி சென்றான். அதே சமயம் இங்கு லால் குடும்பத்துக்கு சொந்தமான ஹோட்டலில் இருபதாவது மாடியில் அஜய் கிருஷ்ணா ஒரு சேரில் அமர்ந்திருக்க ஆனந்த் அவருக்கு அருகில் அமர்ந்திருந்தார். அவர்கள் இருவருக்கும் முன்பும் உதய்லால் அமர்ந்திருந்தான். இங்க பாருங்க மிஸ்டர் உதய், நான் உங்க ஃபேமிலி மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சு உங்க கூட ரொம்ப பெரிய டச்சில் இருக்கேன். அதுக்கெல்லாம் காரணம் சின்ன வயசுல இருந்தே எங்க அப்பா உங்க லால் குடும்பத்து மேல ரொம்ப மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாரு. அதனால தான் நான் கௌரவ் லால் கூட ரொம்ப க்ளோஸாக என்னோட எல்லா பிஸ்னஸ்லையும் பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிட்டேன். ஆனால் அதை எதையுமே அவர் மனசுக்குள்ளே வச்சிக்காம நேற்று தேவையில்லாமல் என் கம்பெனிக்கு வந்து என்னுடைய விஷயங்களில் தலையிட்டு என்னோட அசிஸ்டன்ட் ஆனந்தையும் சேர்மன் பதவியை விட்டு நீக்கியிருக்காரு. இதுக்கப்புறமும் நான் இதை கண்டினியூ பண்ணுறது எனக்கு சுத்தமாக விருப்பமே இல்லை. ஸோ நீங்கள் புருஷோத்தமன் ஃபேமிலி கூட இருக்க எல்லா பார்ட்னர்ஷிப்பையும் இப்போவே கட் பண்ணிக்கோங்க. அதுக்காக நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணியிருக்கீங்களோ சொல்லுங்கள், நான் சிங்கிள் பேமெண்ட்டில் உங்களுக்கு செட்டில் பண்ணிடுறேன் என்று விக்ரம் தன்னிடம் சொன்ன அனைத்தையும் இம்மி பிசுறாமல் உதய்லாலிடம் சொல்லிக் கொண்டிருந்தான் அஜய் கிருஷ்ணா. அவன் மனதிற்குள் நேற்று கௌரவ்லால் ஆபீஸில் நடந்ததை கேள்விப்பட்டு அவன் மீது அத்தனை கோபம். அதனால்தான் அவன் இத்தனை ஆவேசமாக உதயிடம் பேசிக் கொண்டிருந்தான். அப்பொழுது, உண்மையாவே நீ ரொம்ப இம்ப்ரெசிவா பேசுற அஜய் என்று ஒரு குரல் கேட்டது. உடனே அவன் சத்தம் வந்த பக்கம் திரும்பி பார்க்க தலைமுடி அனைத்தும் நரைத்தவாறு வீல் சேரில் ஒரு வயதானவர் வந்தார். அவரை பார்த்த மறுகணம் அஜய் கிருஷ்ணாவின் உதடுகள் அசைந்தது. லால் தாத்தா, நீங்க? ஆமா, நானே தான் அஜய் என்று அவர் சொல்ல, தாத்தா நீங்க எதுக்கு இந்த மாதிரி சாதாரண விஷயத்துக்கு வந்தீங்க என்று அவன் கேட்க, எது சாதாரண விஷயம்? நேத்து நீ என்னோட பையனையும் என்னோட பேரனையும் அந்த ராக்கெட் ராஜாவை வச்சு அடிச்சு இப்போ ஹாஸ்பிட்டல்ல உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கியே, இது சாதாரண விஷயமா என்று கோபமாக கேட்க அவர் எதையோ தவறாக புரிந்து கொண்டார் என்பது அஜய்க்கு தெளிவாக புரிந்தது. தாத்தா, நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. பட் நீங்க என்ன தப்பா ஏதோ புரிஞ்சு வச்சிருக்கீங்கன்னு மட்டும் ரொம்ப தெளிவா புரியுது. ஏன்னா எனக்கும் அந்த ராக்கெட் ராஜாவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. அது மட்டும் இல்லாம நான் சின்ன வயசுல இருந்தே இப்படி ஹாஷா நடந்துக்கிறவன் இல்லைன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கிறப்போ நான் எப்படி அவரோட சேர்ந்து உங்க பசங்களை அட்டாக் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா கிடையாது தாத்தா என்று அவன் தன் பக்க நியாயத்தை சொன்னான். ஆனால் லால் அதை நம்புவதாக இல்லை. பரவாயில்லையே அஜய் கிருஷ்ணா, நீ இந்த அளவுக்கு பொய் சொல்ல தெரிஞ்ச ஒரு ஆளா என்று கைத்தட்டியவாறு சொன்னவர் பின் கவலை நிறைந்த முகத்துடன் அவனை பார்த்து, ஆனா நான் தான் உன்னை பத்தி ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நீ சின்ன வயசா இருக்கப்போ உன் அப்பா என்கிட்ட எந்த அளவுக்கு பணிவா வேலை பார்த்து எனக்கு எவ்வளவு உண்மையான ஒரு ஆள்னு தெரியுமா? உங்க அப்பா மேல இருக்கிற மதிப்பால எனக்கு உன் மேலையும் நிறைய நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா நீ அந்த மரியாதை எல்லாத்தையும் சுக்கு நூறா உடைச்சிட்ட. எங்களை இப்படி நம்ப வச்சு கழுத்த இருக்கிற மாதிரி நம்பிக்கை துரோகம் பண்ண உன்னை இதுக்கு மேலேயும் நான் கண்டிப்பா சும்மா விடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் என்று லால் சொல்ல, பாவம் அஜய் கிருஷ்ணாவுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவன் தன் பக்கமுள்ள நியாயத்தை எப்படியெல்லாமோ சொல்லி அவருக்கு புரிய வைக்க முயற்சி செய்தான். ஆனால் லாலோ அவன் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே கேட்டுக்கொள்வதாக இல்லை. தன் மனம் முழுக்க முழுக்க தன் மகன் பேரன் இருவரின் இந்த நிலைமைக்கு காரணம் அஜய் கிருஷ்ணாதான் என்று நம்பி அவனை கொன்று தீர்க்கும் கோபத்தோடு முறைத்து பார்த்தார் லால்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.